ஏடி இந்த பாய கீழே விரிச்சு படுட்டி, நான் இந்த பக்கத்தோடி படு, அப்பதான் காத்து வரும். ஆனா அம்மா அம்மா படுத்திருக்கேன் பாரு, அப்படி தலையை வச்சு இங்க கால் வை, காத்து வரும். ஏண்டாமா இப்படி படுத்து பழகி போச்சுமா? என்ன வெக்கையா இருக்கு பத்தி அந்த வீடு. எப்பாச்சி ஏங்க ஒரு ஏசி வாங்குவோமாங்க? இங்க இருந்து கீதா ஏசி வச்சிருக்கா, பெரிய சோப்பா வாங்கி போட்டிருக்கா. இத்தனைக்கு மாப்பிள்ளை வெளிநாட்டுல குறைஞ்ச சம்பளம் வேலைக்குங்க. உண்மையோ பொய்யோ இது என்னெல்லாம் வாங்குக. இதுலலாம் பார்க்க பார்க்க எனக்கு ஆசையா இருக்குதுங்க.
ஏட்டி இப்போ தானே ஒரு மாடு வாங்கி தந்திருக்கேன், ரொம்ப ஆசைப்படாத. என்னால் என்ன முடியுமோ தகுதிக்கு ஏற்ற மாதிரி உனக்கு பிடிச்சதை நான் செய்வேன். மாடு உனக்கு பிடிக்கும்ன, அழகி மாதிரியே மாடு வேணும்ன கொண்டு வாங்கி தந்திருக்கனா பேசாம வாயை மூடிட்டு ஈரி. ஏசியில தான் தூங்குவா. நாங்கெல்லாம் ஓலைப்பறையில படுத்து உறங்கினவங்க. ஏசியா ஏசி
எப்பா கேட்க தான்ப்பா செஞ்சேன். ரொம்ப பேசுவார் இவர். கேட்க தான் செஞ்சேன். நீர் ஒரு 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 ஏசி வாங்கி எனக்கு ஒன்று நட்டு வைக்காண்டா, பேசாம படுத்து உறங்கும். எம்மா ரெண்டு பேரும் பேசி பேசி சண்டை போட்டுறாதியோ ராத்திரி நேரம். ஏடி நான் எங்கிட்டி சண்டை போடுதேன்? நான் ஏதாவது சொல்லுவேன், அவர் ஒன்று சொன்னா நாலு சொல்லுகாரு, பின்ன கோவம் தான் வரும். ஏங்க உங்க தங்கச்சி இருக்காங்க, அவளுக்கு நம்ம மொபைலை எழுதி கொடுத்துருவோமாங்க? சரி சண்டை போட மாட்டேன்னு ஆரம்பிங்க ரெண்டு பேரும் சாமத்துல.
யாரட்டி எழுதி கொடுக்க போற? யாமட்டி சாமத்துல ராத்திரியில கடந்து உயிரை வாங்குதா, படுத்து உறங்கு.
நான் உயிரை வாங்கலைங்க, உண்மையில தான் சொல்லுதேன். எங்க ரெண்டு பிள்ளைகளோட பெத்து போட்டிருக்கோம். ரெண்டு பேரும் அவன் வீட்லயே இருத்தி இருத்தி வச்சானே எப்படிங்க நம்ம மேல பாசம் வரும்? இதுக்கு உங்க தங்கச்சிக்கு பேர் எழுதி எழுதி கொடுத்துருவோம். அவளை படிப்பு செலவுல இருந்து கல்யாண செலவுல இருந்து எல்லாம் அவளே பாத்துக்கிட்டும். திங்க சோத்த மட்டும் இங்க தீங்கா, தூங்குறது விளையாடுறது ஓடுறது சாடுறதுல உங்க தங்கச்சி வீட்டுல போய் சாடுகா. அப்ப நல்லாவா இருக்கு பாக்கிறதுக்கு?
பத்திராளி, எனக்கு காலைல வேலைக்கு போகணும். எனக்கு இப்போ உன்ட்ட வாக்குவாதம் பண்ணி நேரத்தை கெடுத்த விரும்பலை. பேசாம இரி, நான் முருகரை கும்பிட போறேன், நீங்களும் கும்பிட்டுட்டு உறங்குங்க.
எப்பா எப்பா மெதுவாப்பா மெதுவாப்பா ப்ளீஸ்ப்பா.
சும்மா இரி கண்ணு. முருகா முருகா முருகா. முருகனை கூப்பிட்டு முருகனை கூப்பிட்டு முருகா வான்னு சொல்லி முருகா உறங்க வைக்க வேணும் முருகா.
ரொம்ப நல்லது. உறங்க வைக்க பயமுறுத்தாதே அவரை.
முருகா முருகா கந்தனுக்கு அரோகரா, முருகா முருகா வேலனுக்கு அரு அரோகரா, முருகா அப்பனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு பழனி பண்டாரத்துக்கு அரோகரா அரோ. அப்படியே முருகா, எந்த கனவும் இல்லாம நல்ல உறக்கத்தை தாரும் ஐயா. காலையில விடிஞ்சு எந்திக்கும் போது சந்தோஷமா எந்திக்கணும் அப்பா முருகா, நீதான் கூட இருக்கணும்.
ஏடி உறங்குங்க எல்லாரும்.
எம்மா இது என்னதுமா முருகா முருகன் கடந்து முக்கலா செய்யாரு இவரு. ஏம்மா இது எப்பல இருந்துமா அப்பா இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கு? ஏன் டெய்லி முருகா முருகன் கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு தூங்குது? ஏடி அது ஒரு பழைய பாண்ட கதட்டி. அதுவும் ஒரு கதைன்னு உங்க அப்பா என்கிட்ட சொன்னாரு பார்க்கணும். சொன்னது மட்டும் இல்ல, அது ஒரு ஆனந்த கண்ணீர் வேற வடிச்சாரு. சவத்தை என்னத்தை சொல்லதுக்கு? என்ன கதைமா சொல்லுமா நானும் கேட்கேன்.
ஏடி தூங்கு. ஏ கண்ணு சத்தம் போடாது, தூங்குங்க.
நீர் இன்னும் தூங்கலையா? கூப்பிட்டு அடுத்த நிமிஷம் உறங்குவேரு. முருகா முருகான்னு உறங்கும் பேசாம. சொல்லுமா நீ. எம்மா ஏடி, ஒரு நாள் உங்க அப்பா சின்ன பிள்ளையில இருக்கும்போது உங்க ஆச்சிக்காரி எங்கேயோ வெளியில போயிருக்காட்டி ராத்திரி வரதுக்கு ரொம்ப நேரம் இருக்குது. உங்க அப்பா கிடந்து அழு அழு அழுன்னு அழுதுருக்காரு உங்க தாத்தா மடியில. உடனே உங்க தாத்தாக்காரர் என்ன பண்ணிருக்காரு, கொஞ்சம் போல திருநார் எடுத்து மூஞ்சி நிறைய அப்பி பட்டைய போட்டுட்டு முருகா முருகன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் முருகரை போட்டு பாடி இருக்காரு. இப்போ பாடின இதுல உங்க தாத்தா குரல் தான் தெரியல, உவ்வு உவ்வு பாரு அப்படி பாடி இருக்காரு. இந்த மனுஷன் உங்க குரலுக்கு பயந்து உறங்குனாரா இல்ல முருகர் பாட்டுக்கு பயந்து பயந்து உறங்குனாரான்னு தெரியல. இவரும் உடனே உறங்கிட்டாருட்டி. அதுல இருந்து முருகா முருகான்னு பாடினாதான் இவர் தூங்குவாராம். அதையே தொடர்ந்து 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 வயசு இத்தனை வயசாவது இன்னும் இந்த முருகரை விடாம இவரும் பாடிட்டு கிடக்காரு. இதுக்கு ஒரு அழுக வேற அழுதாரு எங்க அப்பா வாங்கணும்னு. என்ன நடிப்பு நடிக்குது உங்க அப்பா குடும்பம் மொத்தம் இப்படிதான் வட்டி நடிப்புக்கார குடும்பம். சரி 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 நான் தூங்க போறேன், நீ தூங்கு. பட்டி எட்டி அழகிய நல்லா கெட்டி வச்சிருக்கே, இப்படி தலை தெரிச்சு ஓடதுக்கு நிக்குது. செவத்தை என்னத்தை சொல்லுக்கு பைசா கொடுத்து வாங்கி தொலைச்சிட்டேன்னு சொல்ல சொல்ல கேட்காம நல்லா கெட்டுனியா? ஆமா ஆமா, மூணு கயிறு போட்டு நாலா பக்கமும் கெட்டியிருக்கேன். வா, மூணு கயிறு போட்டு நாலு பக்கமும் கெட்டியிருக்கேன். அப்ப என்ன லட்சணமா கெட்டிருப்பேன். சரி தூக்கு. என்ன லட்சுமி சீமாட்டி உட்காந்துருக்கா? நம்ம வாயை மூடிட்டு போனா நம்மளை வம்பு கிழப்பா. அதனால நம்மளே அவளை நக்கல் அடிச்சுட்டு போவோம். சீமாட்டி சிம்பா, சீமாட்டி சிம்பா, வந்தாலே ரம்பா, வந்தாலே ரம்பா. எடி இங்கே நான் ஏன் போக்கில் போறேன், மண்டே பழந்து போட மரியாதைக்கு இருந்துக்கோ. சவத்தை உனக்கிட்டலாம் பேசுறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது பாட்டி. என்ன நம்மளை பார்த்துக்கிட்டே வருவு? இல்லை என்ன என்னைய பார்க்க ஓடிரு. ஐயோ என்ன நம்ம பின்னாடியே வருவு? ஐயோ எட்டி பார்த்துலாலே உன் வீட்டு அளவிய பின்னாடியே ஓடி வருவட்டி. இது என்னது விடாம துரத்துவு? ஏமா ஏமா ஏப்பா அளவி, அட சவத்து மொழி என்னது என்ன இதுக்கு துரத்துக்கிட்டு வர நீ? ஐயோ ஆளு பார்வை வேற மாதிரி இருக்கு. என் கூடயே துரத்தி துரத்தி என் பின்னாடியே வருவ. அளவி உன்னை நான் என்ன செஞ்ச முடியும்? ஏன் மட்டும் என் பின்னாடியே வந்துட்டு இருக்க? ஐயோ அளவி, உன்னை வாங்கின அன்னைக்கு என்னதான் தூக்கி கவுச்சி தூக்கி போட்டேன். இருந்தாலும் பாவம் உன்னை பச்சாலும் வீட்டுல கொண்டு போய் நான் தான் விட்டேன். நடிப்பெல்லாம் வேற யார்ட்டையும் வச்சுக்கோ. ஏன்னா ஓட கிடையாது, வயசாகி போச்சு, நடக்க முடியல வச்சுக்கோ. அளவி பேசாம போட்டி சேடப்படி சாவிட்டு போட்டியங்க.
உம்மாவா உம்மா போயிரு, மரியாதைக்கு போயிரு. என்ன சொல்லி பேச்சு கேட்டு உடனே போவு. நல்ல அளவு அப்படிதான் இருக்கணும்னா எவ்வாடியும் தப்பிச்சம்பா. என்ன நம்ம பேச்சுக்கு மதிப்பு தருவது அளவை அளவை என்ன தூக்க ஒரு மாதிரி. ஏ வேலையில போன மக்கா ஏட்டி ஏ அளவே ஏட்டி ஒட்டில இருக்க முட்டி உளுந்து கிடச்சிரும் முட்டி அளவே. இது எங்க கூட்டிட்டு போவு? ஐயோ காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்தி தொலைங்க. ஏ வேலையில போன என்ன அவசரத்துக்கு தூக்கிக்கிட்டு ஓடுவு. இதுக்கு மேல இங்க இருந்தா சரிப்படாது. கடவுளே, செத்தாலும் பரவாயில்ல, இது கையில சாகக்கூடாது. என்ன அவசரத்துக்கு தூக்கிக்கிட்டு ஓடுவு. ஒன் டூ முருகா காப்பாத்து கிரி. ஏ ஆத்தாடி ஆத்தா, கொப்பை பிடிச்சி ஏறிட்டு ஐயா இங்க போற போக்க பாரு என்ன நடந்துன்னே தெரியாம. ஐயோ யாரை பிடிச்சி காப்பாத்த? ஐயோ காப்பாத்துங்க, நான் தொங்கிட்டு கிடக்கேன். என்ன காப்பாத்துங்க, நான் சாவ போறேன். என் சாவுக்கிட்ட பத்திராளி அவன் மாடுன்னு தான் காரணம். என்ன காப்பாத்துங்க.
என்னாச்சு? என்ன என்னாச்சு? என்னட்டி ஆச்சு? என்ன கனவுட்டி கண்ட? மனுஷனுக்கு நெஞ்சு வலி வந்துரும் போல இருக்கும் அம்மா உறக்கத்துல.
ஏமா இப்படி சவுண்ட் போடுது? ஆத்தா மாரியாத்தா அந்த ஆத்தா இந்த ஆத்தான்னு. எம்மா இல்லைங்க, நம்ம அழகி, நம்ம அழகி.
அழகிக்கு என்னட்டி அதன்னா உறங்கிட்டு இருக்கு விட்டி. இந்த ராத்திரியில எல்லாரும் தூங்க என்ன ஏட்டி உளத்தாம சொல்லி தொலை.
ஏம்மா ஏதோ கனவு கண்டிருக்கம்மா, படுமா ப்ளீஸ்மா. இருட்டி சொல்லதை கேளுட்டி. எங்கே ஆச்சி நம்ம மாடு துரத்துச்சுங்க. அழகி துரத்தி ஆச்சி ஓடி மரத்து மேல சாடி தொங்கிக்கிட்டே வாக்கு மூலம் கொடுத்தவங்க என் கண்ணால நான் பார்த்தேன். வாக்கு மூலமா? ஆமாட்டி, சாவு வாக்கு மூலம். என் சாவுக்கு பத்திரக்காளி அவன் மாடு தான் காரணம்னு சொன்னாவ. எங்க போலீஸ் பிடிச்சிருமா?
சவத்தை வார்த்தை கழிச்சு போடு. ராத்திரி உறக்கத்துல கனவு கண்டுட்டு போலீஸ் பிடிக்கும், மோர பிடிக்கும். படுத்து தூங்குட்டி.
ஏடி அழகி எங்க இருக்குன்னு பாத்துட்டு வாட்டி. ஏம்மா இப்ப எங்கம்மா மாடு முட்டு போமா அங்கிட்டு தூங்குமா. கனவுதான் இப்படியா? பயந்துட்டவங்க ஒரு நிமிஷத்துல.
பயப்படுவேன், இப்பதான் படுத்து உறங்குட்டி.
சாரிங்க சாரிட்டி தூங்கு. அம்மா நெஞ்செல்லாம் வெடிச்சிரும் போல ஆயிட்டு.
வெடிக்கு இனிமேல் இது கனவு கண்டுட்டு ஒரு மாதிரி பதறி அடிச்சுக்கிட்டு அடுத்தாலையும் சாவடிச்சுன்னு கொன்னு போடுவான். தூங்குட்டி.
நீங்களும் தூங்குங்க. சி தள்ளி படுமா.